பாருங்கள், இப்போது அடுத்த லைன் வந்துட்டோம். இங்கே என்ன பண்ணணும்னா, இங்கேயும் இங்கே நம்ம 8 லைன் 8 நாட் போட்டோம் இல்லையா? இப்போ இதுலேயும் இந்த லைன்லேயும் வந்து நம்ம 8 நாட் கரெக்டாக போட்டுடணும். எதுவுமே நம்ம குறைக்கக்கூடாது. 2 4 6 8, 8 நாட் போட்டுடணும். இப்போது ஒயிட்டை உள்ளே அனுப்பிட்டு ரெட் எடுத்துக்கலாம். பாருங்கள், 8 நாட் போட்டாச்சு. எதுவுமே இந்த பக்கமும் குறைக்கக்கூடாது, முன்னாடியும் குறைக்கக்கூடாது, பின்னாடியும் குறைக்கக்கூடாது. 8 நாட்டு கீழ் வரிசையிலும் 8 நாட், மேல் வரிசையிலும் 8 நாட் போட்டாச்சு. இப்போ சுற்றி வந்துடுறேன். அடுத்து என்ன பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். இப்போது அடுத்த லைன் வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த லைன் போடுறோம் நாம். இப்போது 1 2 3 4, 1 2 3 4 4 இந்த 4 லைன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த லைன் போடுறோம். அப்போது இந்த நாட்டுக்கு முன்னாடி 4 நாட்டு வரணும், ரெட் நாட்டு. அப்போ என்ன பண்ணணும்னா 1 2 3 4, 4 நாட்டு இருக்கா? இப்போ ஒயிட்டை உள்ளே கொண்டு போயிடலாம், ரெட்டை போடலாம். 1 2, இது பாருங்கள், இது 4 நாட்டு வரணும். இது எத்தனை நாட்டு வரணும்னா, இதில் 2 4 6 8 10 11 நாட்டு வரணும். இப்போ இதில் வந்து ஒரு நாட்டு நம்ம கட் பண்ணிடணும். பாருங்கள், இந்த நாட்டுக்கு மேலே இந்த ஒரு கடைசியாக வருது இல்லையா, இந்த நாட்டை கட் பண்ணிடணும். இங்கே மிக்சர் நாட்டு வரணும், இது வரைக்கும் வரணும், 11 நாட்டு வரணும்.
பாருங்கள், இந்த ஒரு நாட்டு கடைசியாக இருக்கு இல்லையா, இந்த ஒரு நாட்டு வந்து நம்ம மிக்சடாக போட்டுடணும். இதை வந்துட்டு இந்த கூடையை வந்து டிராயிங் இல்லாமல் நம்ம போட கஷ்டம், போட முடியாது. டிராயிங் ரொம்ப முக்கியம். டிராயிங் கையில் வச்சுக்கிட்டு தான் நம்ம போட முடியும். அவ்வளோதான். இப்போது இதை சுற்றி போட்டுட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ சுற்றி போட்டுட்டு வந்துடுறேன். அடுத்த லைன் வந்து நாம் ஒரு நாட்டு முன்னாடி போடணும். இங்கே ஆரம்பித்தோம் இல்லையா, இப்போ வந்து இந்த நாட்டுக்கு மேலே போடணும். ஒரு நாட்டுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா ஒரு நாட் போடணும். அப்போது இந்த லைன் வரும். கண் இருக்கு இல்லையா, இந்த லைன் வரும். இப்போ நான் சுற்றி போட்டுட்டு வந்து அதை காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ அடுத்த லைன் வந்துட்டேன். இப்போ இந்த லைனில் வந்து இது 4 not extra வந்துச்சுல்ல அதுலேருந்து, இப்போ இந்த லைனில் அடுத்த லைனில் வந்து ஒரு not extra வரணும். இப்போ பாருங்கள், இப்போ ரெட்டு எடுத்துக்கிறோம், ஒயிட்டை பின்னாடி தள்ளிடுறோம். பாருங்கள், ஒரு not extra. இங்கே பாருங்கள், இந்த ஒரு not extra வந்திருக்கு இல்லையா, இந்த லைனுக்கு விட இந்த லைனில் ஒரு not extra வந்திருக்கு. இப்போ இதில் வந்து 2 4 6 8 10 11, இதுலேயும் 11 நாட்டு வரணும். 11 நாட்டு பார்த்திங்கன்னா இப்போது இதில் ஒரு நாட்டு நம்ம கம்மி பண்ணிடணும். 2 4 6 8 10 11 இது இருக்கு இல்லையா, இதில் கடைசியாக இந்த ஒரு நாட்டை நாம் மிக்சடாக மாற்றிடணும். இப்போ 11 நாட்டு இதுக்குள்ளே வரணும். பாருங்கள், இப்போ அடுத்த லைன் வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம லாஸ்ட்டாக இங்கே போட்டோம் இல்லையா, இந்த லைனுக்கு ஒரு லைன், ஒரு இந்த லைனில் இந்த நாட்டுக்கு ஒரு நாட்டு எக்ஸ்ட்ரா போட்டோம். இப்போ அடுத்த லைனில் வந்து 2 நாட் கம்மி பண்ணிடணும். இந்த நாட்டிலேருந்து பாருங்கள், இதுக்கு மேலே ஒரு நாட்டு மிக்சராக போட்டோம், அடுத்த நாட்டு மிக்சராக போட்டோம். இப்போ அதுக்கு அடுத்த நாட்டு தான் நம்ம போடணும். ஒயிட்டை வந்து உள்ளே தள்ளிடலாம், ரெட்டை வச்சு போடலாம். பாருங்கள், இப்போ 9 நாட் போடணும். இதில் பார்த்தா தெரியும். இப்போ நம்ம இந்த லைன் போட்டோமா, இது வந்து வாய்.
இதை போட்டோமா, இதுக்கு அடுத்த லைன் தான் நம்ம போடுறோம். அதில் 2 நாட் கம்மி பண்ணிட்டோம். இப்போ 1 2 3 4 5 6 7 8 9 நாட்டு, 9 நாட்டு வரணும். இந்த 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 பக்கம் வந்து கம்மி பண்ணக்கூடாது. இந்த பக்கம் வந்து கம்மி பண்ணிட்டோம். இந்த பக்கம் வந்து இதுக்கு நேராக அதுக்கு நேராக தான் முடிக்கணும். இப்போது இந்த நாட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 2 நாட்டு ஒன்றா வரணும். இந்த 2 லைனும் ஒன்றா வரணும். அந்த மாதிரி முடிக்கணும். இப்போது இதில் 9 நாட்டு நான் போடுறேன். ஏன்னா இது உள்ளே நம்ம ஒயரை வச்சு போடுறதுனால என்னால் ஃபாஸ்ட்டாகவும் போட முடியல, ஃபாஸ்ட்டாக போடவும் முடியாது. ஏன்னா நம்ம உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே ஒரு ரோல் ஒயர் நமக்கு உள்ளே கூட முழுக்கவே உள்ளே வச்சு நம்ம போடுறோம். இன்னும் 3 லைன் போட்டோம்னா நமக்கு இந்த டால்பின்னும் நமக்கு முடிஞ்சிடும். இந்த லைன் இல்லாமல் இன்னும் 3 லைன் போடணும். பாருங்க, அவ்வளோதான். 9 நாட்டு வரணும். பாருங்கள், இதுக்கு நேராக கரெக்டாக முடிக்கணும். எக்ஸ்ட்ராவும் போடக்கூடாது, கம்மியும் பண்ணக்கூடாது. இந்த லைன் வந்து இந்த நாட்டுக்கு நேராக முடிக்கணும். 2 4 6 8 9 நாட்டு. இப்போது சுற்றி போட்டுட்டு வந்துடுறேன். இனி வந்து நம்ம ரெட்டை உள்ளே அனுப்பிட்டு மிக்சர் not போடணும். ஒயிட் எடுத்து பாருங்க, இப்போ சுற்றி போட்டு வந்துடுறேன். அடுத்த லைன் வரும்போது நான் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ அடுத்த லைன் வந்துட்டோம். இதில் வந்து எத்தனை நாட் போட்டோம்னா 2 4 6 8 9 நாட் போட்டோம் இல்லையா? இப்போ இதில் வந்து ஒரு நாட்டு விட்டுடணும். இதில் அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு நாட்டு விட்டுடணும். இதில் வந்து 7 நாட் போடணும். இப்போ ரெட்டை வந்து மேலே கொண்டு வந்துட்டு ஒயிட்டை உள்ளே தள்ளிடலாம். நம்ம இந்த வரிசை போடுறோம். 2 4 6 7, இதில் 7 நாட் வரணும். அதுக்கப்புறம் 2 நாட்டு தான் வரணும். அதுக்கப்புறம் ஒரு நாட், அவ்வளோதான். அதோடு கம்ப்ளீட் ஆகிடும். இன்னும் 2 லைன் போட்டோம்னா இந்த டால்பின் வந்து நமக்கு ரெண்டாவது டால்பினும் நம்மளுக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு 2 லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கூடையை முடிச்சிடுவோம்.
ஈஸியாக போடலாம், ஆனால் ட்ராயிங் இல்லாமல் போடவே முடியாது. நான் நிறைய முறை தப்பு பண்ணிட்டேன். அப்புறம் பிரிச்சுட்டு தான் போடுறேன். அதனால் ட்ராயிங் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒரு கிராஃப் நோட்டு எடுத்து அந்த கிராஃப் நோட்டில் இந்த ட்ராயிங் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. அது பக்கத்தில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு போட்டால் தப்பு இல்லாமல் போடலாம். நான் ட்ராயிங் பக்கத்தில் வச்சுக்கிட்டே எனக்கு தப்பு வந்துருச்சு. பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு போட்டேன். பார்த்திங்கன்னா 2 4 6 7 இந்த சைடு இந்த எண்டில் ஒரு நாட்டு நம்ம கம்மி பண்ணிடணும். இந்த எண்டுலேயும் ஒரு நாட் கம்மி பண்ணிடணும். இப்போ 7 நாட் வந்துருச்சு. அவ்வளோதான் இந்த லைனு 7 நாட்டு. இப்போது ரெட்டை உள்ளே தள்ளிட்டு ஒயிட்டை வச்சு நாட் போடலாம். பாருங்க, இப்போ சுற்றி போட்டுட்டு வந்துடுறேன். அடுத்த லைனில் வந்து இந்த 2 நாட்டில் தான் நம்ம போட போகிறோம். உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த 2 நாட் தான் நமக்கு 1 2 2 நாட் தான், இந்த 2 நாட் தான் வரும். அதுக்கப்புறம் ஒரு நாட்டு தான் வரும். இந்த ஒரு நாட்டு தான் நம்ம ரெட்டில் போடுவோம். அதோட இந்த டால்பின் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 2 லைன் வந்து நாம் மிக்சராக போட்டுட்டு நம்ம கூடையை முடிச்சிருவோம். இப்போ சுற்றி போட்டுட்டு வந்துட்டு இந்த 2 நாட் போடும்போது நான் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ அடுத்த லைன் வந்துட்டோம் நாம். இப்போ அடுத்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைன் போட்டிருக்கு இல்லையா, 2 4 6 7 நாட் போட்டிருக்கு இல்லையா ரெட்டில். இப்போ மேலே வர்றது சொல்ல நம்ம அதில் 5 நாட் குறைச்சிடணும். இந்த 7 நாட் இருக்கு இல்லையா, அதில் இதில் 5 நாட் 1 2 3 4 5 5 நாட்டு மிக்சராக போட்டு குறைச்சிடணும். 2 நாட் தான் நமக்கு ரெட்டில் போட போகிறோம். பாருங்கள், ஒயிட்டை உள்ளே அனுப்பிட்டு ரெட்டு போட்டுறேன். 1 ரெண்டாவது நாட், 2 நாட் தான் போடணும். அவ்வளோதான். இந்த லைனில் இந்த 2 நாட் தான் வரணும். அப்புறம் அடுத்த லைனில் ஒரு நாட் தான் வரணும். பாருங்கள், இப்போ அடுத்த லைன் வந்துட்டோம். இப்போ வந்து இந்த லைனில் வந்து ஒரு நாட் தான் போடணும், ரெட் நாட்டு. மேலே கீழே வந்து கடைசியாக நம்ம இந்த லைனில் வந்து 2 நாட் போட்டோம் இல்லையா, அதுக்கு மேலே வர லைனில் இந்த ஒரு நாட் மட்டும்தான் நம்ம ரெட் not போடணும். இப்போ ஒயிட்டை உள்ளே அனுப்பிடலாம். ரெட்டை ரன்னிங் ஒயராக வச்சு ஒரு நாட் தான் போடணும். அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த டால்பின் முடிஞ்சு போச்சு. தெரிஞ்சுங்களா? பாருங்கள், 2 டால்பின் போட்டுட்டேன், முடிஞ்சிச்சு. கூட முடிச்சிட்டேன். டால்பின் முடிஞ்சதுக்கு அப்புறம் 2 லைன் போட்டேன். ஒரு லைன் வந்து மடக்கி சொருகிட்டேன்.
அவ்வளோ அழகாக இங்கே பாருங்கள். மடக்கி சொருகுனதுக்கப்புறம் நான் 13 லைன் வச்சேன் இல்லையா கூட, இந்த பேஸு அவ்வளோ அகலம், நல்ல அகலம், உயரம் கூட ரொம்ப உயரமாக இருக்குது. கூட பெரிய கூடையாக இருக்குங்க. நல்ல பெரிய, நம்ம மார்க்கெட் சைஸ் கூடையை விட அடுத்த சைஸ் பெருசு. நான் அடுத்த சைஸ்னால் சின்னது சொல்லலை, அதுக்கு மேலே கொஞ்சம் பெரிய சைஸ். இது மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் இதில் காய்கறி வாங்கினா தூக்கின்னு வர முடியுமான்னு தெரியல, அவ்வளோ பெரிய கூடை வந்திருக்கு. 2 டால்பின் போட்டதுனால நமக்கு கூடை நல்லா லாங்கு, நல்ல அகலம், நல்ல அகலமாக வந்துருக்கு. டால்பின் பாருங்கள், ரெண்டுமே நல்லா மேயிற மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக வந்திருக்கு டால்பின்னு. இதுக்கு கண் வச்சுருக்கேன் பாருங்கள், 2 கண், 2 டால்பினுக்கு கண் வச்சுருக்கேன். இந்த கண் எப்படி வைக்கலாம்னு இப்போ பார்க்கலாம். பாருங்கள், சாதாவாக இருக்கா? இந்த டால்பினுக்கு கண் வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 4 இன்ச்சு வரா மாதிரி ஒரு அரை அடி எடுத்துக்கோங்களேன். எடுத்துகிட்டு அப்புறம் கட் பண்ணி தான் போடணும், அதுக்காக சொல்கிறேன். நான் ஒரு அரை அடி, இது துண்டு ஒயர் இது, அதனால் இதை ஒரு அரை அடி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இங்கே ஃபஸ்ட்டு நீட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த நாட்டில் இந்த லைனில் தான் போடணும். கண் இதில் தான் வரும், இதுதான் தலை. இதில் வந்து 1 2 3 நாட்டு விட்டுட்டு 4வது நாட்டு இருக்கு இல்லையா, இந்த நாட்டில் போடணும். இப்போது இதில் ஹோல், இந்த நாட்டுக்கு 4 பக்கமும் ஹோல் இருக்கு இல்லையா, ஒரு ஹோலில் விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட் ஹோலில் இன்னொரு எண்டு இப்படி விட்டுடலாம். விட்டுட்டோமா. இப்போது உள்ள ஆப்போசிட்டில் இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே இன்னொரு ஹோல் வழியாக கொண்டு வரலாம். இப்படி இப்படி கொண்டு வந்துட்டு திரும்ப அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஹோலில் விட்டு பாருங்கள், இப்படி எடுத்துட்டோம்னா கண் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சொருகி விட்டுடலாம். இது அழகாக இப்படி ஆப்போசிட்டில் ஆப்போசிட் ஜாஸ்தி தான், சும்மா ஒரு 4 இன்ச்சு கூட அதிகம்தான், ஒரு 3 இன்ச்சு தான் போதும். இது எனக்கு துண்டு ஒயர் இருந்ததுனால நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஆப்போசிட்டில் இப்படி சொருகி விட்டுடலாம். டைட்டாக சொருகணும். பாருங்க, சொருகிட்டேன். ஒரு 2-3 நாள் சொருகினா போதும். சொருகிட்டு இதை கட் பண்ணி விட்டுடலாம்.
சொருகிட்டு கட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ப்ளைனாக இருக்கா? இப்போ கண் வச்ச பிறகு அழகாக இருக்குது பாருங்கள். கண் நான் பிளாக்கில் வைக்கலான்னு பார்த்தேன். பிளாக்கில் வச்சா அவ்வளோ தெரியல, எடுப்பாக இல்லை. ஒயிட்டில் வச்சா தான் நல்லாயிருக்கு. இப்போ இதுக்கு அதே மாதிரி ஒரு சின்னது ஒயரு, ஒரு துண்டு ஒயர் எடுத்து ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு வரா மாதிரி எடுத்து அதில் போட்டுக்கலாம். 1 2 3 4, நாலாவது நாட்டில் தான் கண் வரணும். கவுண்ட் பண்ணி போடுங்க, அப்போ கண் நம்ம போட்டுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்திருக்குங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதுக்கு ஒரு நல்ல கைப்பிடி நான் போட்டுட்டு அந்த கைப்பிடியை நான் உங்களுக்கு நீ ரொம்ப நல்லா வரா மாதிரி இந்த கூடைக்கு ஏற்ற மாதிரி இது எவ்வளோ அழகாக இருக்கும் அந்த கூடையை, 2 டால்பின் கூடை இல்லையா, இதுக்கு மேட்சிங்காக ஒரு கைப்பிடி போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கூடை ரொம்ப நல்லா வந்திருக்கு, நல்ல அகலமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அகலம் வச்சுருக்கேன், கீழே 13 லைன் வச்சதுனால ரொம்ப அகலமாக நமக்கு தெரியுது. கூடையும் நல்ல நீளம், ஒரு அடிக்கு மேலே இருக்குது நம்மளுக்கு நீளம். எவ்வளோ வரும்னா 1.25 அடி வரும் நம்மளுக்கு உயரம், அவ்வளோ வந்திருக்கு. இப்படி அகலம் பார்த்திங்கன்னாலும் அவ்வளோ அகலமாக இருக்குது, நீளமும் அவ்வளோ நீளமாக இருக்குது. கூட ரொம்ப அழகாக வந்திருக்கு. 2 டால்பின் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நல்ல பெரிய கூடை, நல்ல அழகான கூடை, 2 டால்பின் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.